காலில் சிக்கிய பாத்திரத்துடன் நடமாடிய காட்டு மாடு. பைசன் எனப்படும் காட்டு மாடுகள் நடமாட்டம் பெருகி வரும் நிலையில் கோத்தகிரியில் குடியிருப்பு பகுதியில் நுழைந்த காட்டெருமையின் காலில் அலுமினிய பாத்திரம் சிக்கியதால் நடக்க இயலாமல் திணறிய நிலையில் வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி மயக்கமடைய செய்து அதன் காலில் சிக்கிய பாத்திரத்தை வெட்டி எடுத்தனர். சற்று நேரம் கழித்து காட்டு மாடு நன்றாக சென்றது. மக்கள் தேவையற்ற பொருட்களை வீசி எறியாமல் இருப்பது வன உயிரினங்கள் மட்டுமின்றி வளர்ப்பு பிராணிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. பிளேடுகள், உடைந்த பாட்டில்கள், ஊசிகள் போன்ற கூர்மையான பொருட்கள் தனியாக பிரித்து மறுசுழற்சிக்கு ஆட்படுத்துவது நாம் செய்யும் மிக உன்னதமான செயலாக அது இருக்கும்.
தூக்கும் எப்படியோ.
இந்த பக்கம் திரும்பி பாருங்க, நல்லா தெரியுது பாருங்க, கொடுங்க.